ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் என்ன சாதம்னு பார்க்கலாம் வாங்க. வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். நேற்று வாங்கின மீன் தான் குழம்பு வைக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரு கட்டின வீடு இன்றைக்கி புண்ணியாச்சுன்னு, அதனால் காலையில் அங்கே சாப்பிட்டுக்குவேன்னு சொல்லிவிட்டு நைட்டும் அவர் வீட்டுக்கு வரவும் இல்லை. நைட்டு அங்கே சாப்பிட்டு அங்கே அந்த கெடா வெட்டுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வெட்டிட்டு வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கே அவருக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு வந்து குளிச்சுட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டாரு. சரி பிள்ளைங்களுக்கு மட்டும்தானே சாப்பாடுன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சேன். மத்தியானத்துக்கு அவர் சாப்பிட வருவார். அப்போ ஒரு டம்ளர் அரிசியும் அப்படியே ஒரு டம்ளர் சாதம் வச்சு மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மத்தியானம் வேலை முடிஞ்சு வந்தோடனே அவருக்கு செஞ்சு கொடுத்துர்லான்ட்டு. இப்போ என் பையனுக்கு வெறும் தயிர் தான் செஞ்சேன். ஏன்னா எனக்கு டயர்டாகவே இருக்குது. எப்போவும் காலைல எழுந்துச்சு கடகடன்னு எல்லா வேலையும் செய்வேன். இன்றைக்கி ஒரு ஆர்வமே இல்லாமல் இருக்கிறேன். சரி என்ன பண்ணுறது, இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு தான் கொடுக்கணும்னு டயர்டோடு செஞ்சுட்டேன். இன்னும் குளிச்சுட்டு வந்தால் எப்படி இருக்குன்னு தெரில. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பையன் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான். நீங்கள்லாம் என்ன சாப்பாடு செஞ்சீங்க?